ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சீரடியிலிருந்து நம்மளோட சாய் நம்ம கூட வர போகிறாரு. நம்மளே நேரடியாக போய் கூட்டிகிட்டு வர போகிறோம். வரவேற்க தயாராக இருங்க, நான் போய் கூட்டிகிட்டு வர போகிறேன். என் கூட ஆத்மார்த்தமாக நீங்கள் எல்லாரும் வரவும் போகிறீங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு ஐந்து ஆறு நாட்களில் நம்ம வந்து சீரடிக்கு பயணம் மேற்கொள்ள போகிறோம். குரு பூர்ணிமா விசேஷத்திற்காக அங்கே போயிட்டு குருவிற்கு மரியாதை செலுத்தி வணங்கி அவரை நம்ம நம்ம கையோட நம்மளோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. நம்ம சாய் குடும்பத்தில் இணைந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையிலையும் நீண்ட நாட்களாக சாயே துணைன்னு வாழ்ந்துட்டுருக்க உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நிறைய நல்ல விஷயங்களும் மாற்றங்களும் நடக்க போகுது. இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம அங்கே போயிட்டு ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வந்து பாராயணம் பண்ண போகிறோம். வருகிற நாட்கள் வந்து வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா வியாழக்கிழமை அதிகபட்சம் வியாழன் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை மணிக்கு நான் கிளம்பிடுவேன். என் கூட சேர்ந்து நீங்கள் வந்து பயணம் செய்ய போகிறீங்க. அந்த பயண வீடியோவையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஆத்மார்த்தமாக நீங்கள் என் கூட ஷீரடிக்கு வர போகிறீங்க. அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு வந்து வரப்போகுது. நம்ம என்றைக்குமே ஆத்மார்த்தமாக கடவுளை அடைவது மிக சிறந்த வழி. எத்தனையோ பேர் வந்து ஃபிசிக்கலாக வந்து போயிட்டு வராங்க. ஆனால் அதையும் தாண்டி போக முடியாதவங்க ஆத்மார்த்தமாக வந்து போயிட்டு வராங்க பார்த்திங்களா, அதற்கு உண்டான பலன் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். அதனால் ஷீரடிக்கு போக முடியாதவங்க, இது வரைக்கும் போகவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்க, ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாய் நம்ம கூட இருக்கார். ஷீரடியில் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கார். ஆத்மார்த்தமாக அவர் கூட நீங்கள் கனெக்டில் இருந்தீங்கனாலே போதும். ஏன்னா ஒரு சில வயசில் பெரியவங்க உடல் ரீதியாக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்னால் ஷீரடிக்கு வந்து போக முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலரும் வந்து அவங்களோட நிதி நிலைமை காரணமாக வந்து போக முடியல, ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தினால. எது எப்படி இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக நம்ம சாய் கூட இருந்தாலே போதும், அவர் நம்மளை தேடி வந்துடுவார். ஏன் நம்ம சாய் மோட்டிவேஷன் இந்த பயணத்தின் மூலமாக நீங்கள் வர போகிறீங்க, ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ண போகிறீங்க, இதை விட என்ன வேணும்? அதனால் எதை நினச்சி வருத்தப்படாதீங்க. நம்ம ஆத்மார்த்தமாக ஷீரடிக்கு வந்து போகலாம். அங்கே போயிட்டு உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணலாம். அங்கே நடக்கிற தேரோட்டத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. எல்லாமே அன்னன்னைக்கு வீடியோ அன்னன்னைக்கு வந்துடும். அடுத்த நாள் அடுத்த நாள்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோனோ அது எவ்வளோ சீக்கிரமாக, குறைந்தது இரண்டு மூன்று மணி நேரத்துக்குள்ளேயே நான் உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நிறைய வீடியோஸ் வந்து வரும் இந்த குரு பூர்ணிமா அன்றைக்கி நம்மளோட சேனலில். தொடர்ந்து வந்து பாருங்கள். ஏன்னா வந்து நைட்டு மட்டும் கிடையாது, காலையில் அப்புறம் மதியம், இந்த மாதிரி முக்கியமாக என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் நான் வந்து வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரெண்டு சேனல்லையும் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கேன். சாய் மோட்டிவேஷன் சேனல்லையும் சாய் ஃபேமிலி சேனல்லையும். அது அது மட்டும் இல்லாமல் கோவில் பயணத்துலேயும் நீங்கள் வந்து கலந்துக்க போகிறீங்க. இன்னும் ட்ரெயினில் போகிறதா, பஸ்ஸில் போகிறதா, இல்லை ஃப்ளைட்டில் போகிறதா எதுவுமே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஃப்ளைட் சார்ஜ் எல்லாம் அதிகமாக இருக்குது, ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒன்று தட்கலில் தான் புக் பண்ணணும், இல்லைனா அதுவும் கிடைக்கலனா லாஸ்ட் டைமில் ஃப்ளைட்டில். எது எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வந்து எப்படியாவது வந்து போய் சேர்ந்துருவோம். சாய் நம்மளை கூட்டிகிட்டு போவார். எப்பொழுதும் அதே மாதிரி தான் லாஸ்ட் டைமில் தான் வந்து புக் பண்ணி போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக சாய் நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிடுவார். நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, இந்த ப்ரா கோயிலுக்கு போகிற பயணம் வந்து நல்லபடியாக நடக்கணும்னு. ஏன்னா நான் மட்டும் போகலை, என் கூட சேர்ந்து நீங்களும் வரீங்க. அதனால் கண்டிப்பாக எனக்காக இல்லைனாலும் உங்களுக்காகவாவது பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா ரூம் வந்து கூட கிடைக்காதாங்க. ஏன்னா கூட்ட கூட்டம் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து டபுள் சார்ஜ் ட்ரிபிள் சார்ஜ் கொடுத்தா கூட வந்து நமக்கு வந்து ரூம் கிடைக்காது. ரூம் கிடைக்கும், ஆனால் வந்து ரொம்ப அவுட்டரில் கிடைக்கும். நம்ம கோவில் பக்கத்துலேயே நம்ம வந்து ரூமாக இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், கோயில் பக்கத்தில் இந்த தேரோட்டம் நடக்கிறது, அப்புறம் அங்கே நடக்கிற விசேஷம், இது எல்லாமே நம்ம வந்து வீடியோ வந்து எடுத்து நம்ம அதை நம்மளோட சேனல் வந்து காட்சிப்படுத்த முடியும். அதனால் எல்லா பக்தர்களும் வந்து பார்க்க முடியும். அதனால் ரூம் கிடைக்கணும், அதையும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ரூம் கிடைக்க தான் பெரிய விஷயம். ஹோட்டல் கோவில் பக்கத்துலேயே கிடச்சிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா நார்மலாகவே அந்த டைமில் வந்து ஆயரூபா ரூம் ரெண்ட்டுனா மூவாயிரரூவா வந்து ரூம் ரெண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி சார்ஜ் பண்ணால் கூட நமக்கு வந்து கிடைக்காது. சரி, நான் நாலாயிரரூபா தரேன்னு சொன்னாலும் ரூம் வந்து கிடைக்காது. ஏன்னா கோயில் பக்கத்தில் உள்ள ரூம் எல்லாமே டிமாண்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கோயில் பக்கத்துலேயே கிடச்சிட்டா நல்லது. ஏன்னா அங்கே இருக்கிற நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து வீடியோ எடுப்பதற்கு வந்து சௌரியமாக இருக்கும். ரூம் ஒரு பக்கத்து, கோவில் ஒரு பக்கத்து இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அதுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கோவில் பயணம் நல்லபடியாக நடக்கணும், ரூம் நல்லபடியாக வந்து கிடைக்கணும், தங்கியிருக்கிற ரூம். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம குறைஞ்சது ஷீரடியில் இன்றைக்கி இந்த வாட்டி வந்து எப்படி இரண்டு நாட்கள் இல்லைன்னா மூணு நாட்கள் நம்ம வந்து தங்குவோம். ஏன்னா அப்படி தங்கியிருந்து இந்த குரு பூர்ணிமா நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்தா தான் நமக்கு வந்து மன நிறைவாக இருக்கும். அந்த மன நிறைவுக்காக தான் நம்ம இங்கேருந்து ஷீரடி வரைக்கும் வந்து போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும், சாய் பார்த்துக்குவார்.
உங்களோட சாயை வரவேற்பதற்கு தயாராக இருங்க. ரத ஊர்வலமாக வருவார் சாயி அன்றைக்கி. அந்த ஊரையே சுற்றி ரத ஊர்வலத்தில் வந்து வருவார். தேரில் வருவார், தேரில் பவனி வருவார். எப்போதும் பல்லக்கில் வர சாயி குரு பூர்ணிமா அன்று தேரில் பவனி வருவார். கொண்டாட்டத்தோட மக்கள் எல்லாம் ஆடி பாடி கொண்டாடுவாங்க. அந்த கொண்டாட்டத்தில் ஒரு வாரம் கலந்துக்க போகிறீங்க நீங்கள், நான், நம்ம எல்லாரும். அந்த கொண்டாட்டத்தில் நம்ம எல்லாரும் கலந்துக்கிட்டு ஆடி பாடி கொண்டாட்டமாக சந்தோஷமாக நம்மளோட சாயியை வந்து வரவேற்று நம்மளோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. இன்னும் ஒரு ஒரு வாரம்தான் இருக்குது. எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோடு இருங்க. நம்மளோட சாய் அற்புதமான பல நல்ல விஷயங்களை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரோட வாழ்க்கையிலும் நிகழ்த்த போகிறாரு. திருமணம், குழந்தை, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, குழந்தையோட எதிர்காலம், படிப்பு, கடன் தொல்லை, வீடு கட்டிகிட்டு இருக்கவங்க, குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கவங்க, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகுது. இப்படி பல நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையிலையும் தான். நீங்கள் எல்லாரும் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் சாயோட அற்புதத்திற்கு சாட்சியாக அமைய போகிறீங்க. அவரோட அருள் பார்வை ஒரு பக்தன் மேல் பட்டால் அவரோட வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்கான சாட்சியாக நம்ம எல்லோரோட வாழ்க்கையும் அமைய போகுது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் முழு மனதோடு நம்புகிறேன். நீங்களும் அதே நம்பிக்கையோடு இருங்க. இந்த குரு பூர்ணிமா அன்று மிகப்பெரிய மாற்றம் நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் நடக்க போகுது. நிறைய நல்ல செய்திகள் வரப்போகுது. நம்மளோட சாயி நம்ம கூட வரப்போகிறாரு. எல்லா கஷ்டத்தையும் துன்பத்தையும் போக்கி நம்மளோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு. அவரோட உதவி இதுக்கு முன்னாடி பல தடவை நம்மளை வந்து காப்பாற்றிருக்கு, இனிமேலும் காப்பாற்றும். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். சாயி நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாருன்னு நம்பிக்கையோடு இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக வந்து கேட்டிருப்பீங்க. அதே நம்பிக்கையோடு உங்கள் சாய்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும், முக்கியமாக அவங்களோட சக்திக்கு மீறின கஷ்டங்களை சுமந்து கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையில் சாய் கை கொடுத்து காப்பாற்றணும். எல்லா அருளும் வந்து கொடுக்கணும். நோய் வாயினால் பாதிக்கப்பட்டவங்க, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு சாயே மருத்துவராக இருந்து மருத்துவம் பார்க்கணும். கடன் தொல்லை, இப்படி பல கஷ்டங்கள் ரோட வாழ்ந்துட்டுருக்க பல்வேறு பக்தர்களுக்காகவும் நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த பதிவை இந்த பிரார்த்தனை நேரம் முடிந்ததுக்கு அப்புறமா முடிச்சுக்கோங்க. அது வரைக்கும் ஆத்மார்த்தமாக வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.